அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
ஒரு ஊருக்குள்ளேயே 3 கொட்டகை போட்டு மக்களை வந்து உட்கார வச்சிருக்காங்க.
4.
இது வரைக்குமே ஓட்டுக்கு வந்து 5000 ரூபாய்க்கு மேல வந்து அவங்க பிளான் பண்ணிருக்கதா சொல்றாங்க. 40 கோடி ரூபாய் பட்ஜெட் போட்டிருக்காங்க.
என்ன கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கோங்கம்மா, வாங்காதீங்கன்னு சொல்லல. அது நம்மகிட்ட இருந்து கொள்ளடிச்ச காசு தான், வரி பணம் தான்.
ஆனா உங்களுடைய பிரச்சாரங்கள்ல நிறைய சமூக வலைதளங்கள்ல பார்க்கும் பொழுது வம்படியா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் வந்து வம்புழுக்கிற மாதிரியான வம்புழுக்கிறீங்க அப்படின்னு உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ஆமா. முதல்ல இந்த கூட்டம் கூட்டி வைக்கிறதுக்கே உனக்கு அனுமதி கிடையாது. இதை நான் வந்துட்டு திரும்ப கேட்டா நீ என்ன பண்ணுவ? ஒரு இடத்துல கூட நீ பேசுறது சரியில்லை, நாங்க இவங்களுக்கு தான் ஓட்டு போட போறோம், நீ கிளம்பு.
எந்த அடிப்படையில நாம் தமிழர் கட்சிக்கு பொருளாதார பின்னணி இருக்குது? எப்படி உங்களுக்கான தேர்தல் செலவை பாக்குறீங்கன்னா, ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் உங்க கூட ஒரு 500 பேர் வராங்க
அவர் எனக்கு நீ மட்டும் அப்படி பண்ணிட்டேன்னு வைமா, உனக்கு கோடி புண்ணியமா போகும்ன்ட்டு இந்த 100 ரூபாய் தாத்தானா இந்த 100 ரூபாவை கொடுக்குறாரு.
அப்படின்னு சொல்லி அன்புமணி அவர்கள் வந்து உங்களை கூட விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு. திமுக தானே வேலை பார்த்தீங்க, திராவிடத்தை தானே வந்து ஜெயிக்க வச்சிருக்கீங்க அப்படிங்கிற.
சரி, பேசுனதும் பேசுனாங்க, அது உண்மையா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கிடையாது. ஒரிஜினல் வீடியோ இருக்கும் போதே அவர் மாத்தி பேசுறாருன்னும் போது என்னால என்ன பண்ண முடியும்? அதை நான்
இல்ல, அது என்ன வீடியோ அந்த ஒரு? வணக்கம், நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க முடியாது.
வணக்கண்ணா.
ஏன்னா உங்களுடைய துண்டறிக்கையில பாக்குற புகைப்படத்துக்கும் இப்போ நேரில் பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. ஆனா தேர்தல் பிரச்சாரம் எப்படி இருக்குன்னு கேட்க முடியும்.
ம்
கிட்டத்தட்ட ஒரு 15 நாட்களை இந்த பிரச்சாரம் ஏற்றிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு 4 நாட்கள் இருக்கிறது.
ம் ம்
இந்த பரப்புரை எப்படி போய்கிட்டு இருக்கு? இந்த களம் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்துருக்கு?
பயங்கர சிறப்பாக போயிட்டு இருக்குன்னா களம் வந்து நமக்கு ரொம்ப சாதகமாக இருக்கு. இதுல இல்லைன்னா வேற எதுலேயும் இல்லை அது அப்படின்ற அளவுக்கு. ஏன்னா பிரதான எதிர்கட்சியா இருந்த ஏடிஎம்கே இப்போ பின்வாங்கி இருக்கிறதால நிறைய மக்கள் நமக்கு நம்மளே ஆதரவு கேட்கலனாலும் அவங்க வந்து சொல்றாங்க. கரவேட்டி கட்டினவங்க கூட வந்து ரெட்டையில நிக்கல, எங்க ஓட்டு மைக்குக்கு தான். இந்த வார்த்தையை நான் நிறைய இடத்துல கேட்குறேன். அதுவும் இல்லாம அவங்க கூட வந்து பிரச்சாரம்லாம் பண்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஆச்சரியமா இருக்கு. அதுவும் இல்லாம இது வரைக்கும் நான் போன நாடாளுமன்ற தேர்தல், நாம் தமிழர் கட்சியோட முந்தைய தேர்தல்லாம் பார்க்கும்போது ஒரு 40 வயசுக்குள்ள இருக்கிறவங்க தான் நம்மகிட்ட வந்து அன்பா பேசுறது, கை உயர்த்தி காட்டுறது, அந்த மாதிரி காட்சிகள்லாம் நான் பார்த்துருக்கேன். ஆனா இந்த சட்டமன்ற தேர்தலில் நான் எப்படின்னா 50 வயசுக்கு மேல 60 வயசு எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
பெரியவங்க
நீங்கெல்லாம் மாறிட்டா அப்புறம் என்ன இருக்கு, சீக்கிரம் மாறுங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. அவங்கெல்லாம் கையை உயர்த்தி காட்டுறாங்க, சீமானுக்கு தான் சீமானுக்கு தான் அப்படின்லாம் சொல்றாங்க. அதனால இப்ப நாம் தமிழர் கட்சினாலே இளைய தலைமுறை தான் இருக்குன்ற மாதிரி ஒரு பேச்சு இருக்கு. ஆனா அதை இந்த எலெக்ஷன்ல நம்ம உடைப்போன்ற மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு. நிறைய 60+ ஓட்ஸ்லாம் நமக்கு வரும்.
ஆனா ஆளும் கட்சி வந்து ஒரு பெரிய படைபலத்தை இறக்கிருக்காங்கிறத பார்க்க முடியுது.
ம்.
கிட்டத்தட்ட 34 அமைச்சர்கள், ஒரு 74க்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள், 325 ஒன்றிய செயலாளர்கள் இறக்கியிருக்காங்க.
ம்.
அது இல்லாம ஒரு ஊருக்குள்ளேயே 3 கொட்டகை போட்டு மக்களை வந்து உட்கார வச்சிருக்காங்க.
4. ம்.
இது வரைக்குமே ஓட்டுக்கு வந்து 5000 ரூபாய்க்கு மேல வந்து அவங்க பிளான் பண்ணிக்கிறதா சொல்றாங்க.
ம்.
40 கோடி ரூபாய் பட்ஜெட் போட்டிருக்காங்க. இதையெல்லாம் வந்து உங்களால மீற முடியும், இந்த சவாலை உடைக்க முடியும்னு நீங்க நம்புறீங்களா?
உறுதியா நம்புறோம்னா நாங்க இதை தான் வந்து சொல்றோமுமே கூட, என்ன கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கோங்கம்மா, வாங்காதீங்கன்னு சொல்லல. அது நம்மகிட்ட இருந்து கொள்ளடிச்ச காசு தான், வரி பணம் தான், மணல் அள்ளி வித்த காசு தான். அதனால அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு ஒரு வாய்ப்பு கொடுங்க மக்கள்கிட்ட வந்து. அவங்கள வந்து நம்ம இதெல்லாம் வாங்கக்கூடாது, இதெல்லாம் தப்புன்னு சொன்னா அதுக்கான நேரம் இது கிடையாது. நம்ம அப்படி கேண்டிடேட்டா சொல்லக்கூடாதுதான். ஆனா களம் அப்படி இருக்கிறதால நாங்க வெளிப்படையாவே சொல்றோம், இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு நீங்க வாக்கு செலுத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். இவங்களுக்கெல்லாம் வந்து இது ஆயுதமா இருந்துச்சுன்னா நாம் தமிழர் கட்சிக்கு தினமும் சாயங்காலம் ஒரு சர்ப்ரைஸ் நாங்களும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுதான் என்னுடைய அண்ணன் தினமும் அவர் பொதுக்கூட்டம் போடுற இடத்துலலாம், நேத்து கூட அன்னியூர்ல போட்டிருந்தாங்க. பொதுக்கூட்டம் போடுறதுக்கு முன்னாடி நிறைய பெண்கள், ஒரு 200 பெண்கள் வந்து டிஎம்கேல கொடியை தூக்கிட்டு போனவங்க 7 மணிக்கு அண்ணன் பேச வரும்போது இந்த கூட்டத்துல இருக்காங்க. அப்போ உடையுது இல்ல, அது அவங்களுடைய வாழ்வாதாரம் அப்படி இருக்குன்றதுக்காக காசு கொடுக்குற இடத்துல போய் பயன்படுத்திக்கிறாங்களே தவிர அவங்களோட மனநிலை அது கிடையாது.
புரியுது.
அங்க போறாங்க, ஆனா ஓட்டு அங்க கிடையாது. நிறைய பெண்கள் அந்த கூட்டத்துல இருந்து நம்மகிட்ட இருந்து வந்து உட்கார்ந்ததெல்லாம் நான் பார்த்தேன். அது காசுக்காக போற கூட்டம், இது காசு இல்லாம இனத்துக்காக கூடுற கூட்டம். உறுதியா அங்கிருந்து நமக்கும் ஓட்டு வரும். அதனால அது ஒரு பெரிய விஷயம்லாம் இல்லைண்ணா. நம்ம ஈரோடுல பார்த்த இடைத்தேர்தலை விட இது நல்லாவே நமக்கு சாதகமா தான் இருக்கு.
தேர்தல் பரப்புரைகள்ல எல்லா கட்சிகளையுமே வாக்கு கேட்பதற்கான உரிமைகள் இருக்கு.
ம்.
ஆனா உங்களுடைய பிரச்சாரங்கள்ல நிறைய சமூக வலைதளங்கள்ல பார்க்கும் பொழுது வம்படியா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் வந்து வம்புழுக்கிற மாதிரியான வம்புழுக்கிறீங்க அப்படின்னு உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ஆமா. ம்.
வந்து அவங்க ஆமா, நீங்க அவங்க கூட்டி வச்சுக்கிற கூட்டத்துல போயிட்டு திமுக ஓட்டு போடாதீங்க, கள்ளச்சாராயம் வச்சு இவங்களை மக்களை கொன்னுட்டாங்க, டாஸ்மாக் வச்சு கொன்னுட்டாங்க அப்படின்னு அவங்க கூட்டி வச்சிருக்க கூட்டத்துல அவங்க ஆட்கள்கிட்ட போயிட்டு சீன்றாங்க.
ஓ, நாங்க வம்பு இழுத்தோம். ஐயோ. ம். ம். ம்.
ஈரோடு மாதிரியான ஒரு கலவரத்தை நாம் தமிழர் கட்சி தூண்ட பாக்குறதா அப்படியான விமர்சனங்கள்லாம் வந்திருக்கிறது.
ம். ம்.
இது வந்து திட்டமிட்டு அந்த இடத்துல போய் நீங்க ஓட்டு கேட்டு இல்ல வந்து அவங்கள டீஸ் பண்ணுங்கிறதுக்காக போறீங்களா, இல்ல வேற வழி இல்ல அங்கதான் போய் கேட்டாகணும், மக்கள் வேற எங்கேயுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியான எண்ணமா?
ம். இப்போ நீங்க மக்களை வீட்டுல விட்டுருந்தீங்கன்னா நாங்க பாட்டு வீட்டுல போய் ஓட்டு கேட்டு வந்திருப்போம். நான் வீடு வீடா இறங்கி போய் ஓட்டு கேட்டதுதான் முதல் 2-3 நாள்லாம். அதுக்கப்புறம் ஆட்கள் இல்ல, எங்களை என்ன பண்ண சொல்றீங்க? மக்கள் இருக்கிற இடத்துக்கு தானே போய் ஓட்டு கேட்க முடியும். எங்களுக்கு என்ன ஒரே சந்தோஷம்னா, பட்டியல போட்டு கண்ணுக்கு தெரியாம அடைச்சு வச்சிருந்த மாதிரி ஈரோட்ல இல்லாம இந்த தடவை கொஞ்சம் கண்ணுக்கு தெரியற மாதிரியாவது வச்சிருக்காங்க. இதை பயன்படுத்திக்காம நம்ம வேற என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
இல்ல அதை வந்து நீங்க அட்வான்டேஜா எடுத்துக்கிறீங்க.
அதான்
அதாவது மொத்தமா பார்க்க, தனித்தனியா பாக்குறத விட மொத்தமா பாக்குறது வந்து எளிதா இருக்கு.
அண்ணா, கூட்டம் கூட்டி வைக்கிறதே தப்புண்ணா. ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி இப்போ எங்க கூட வர காவலர்கள்லாம் எங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு உறுதுணையா இருக்கிறாங்க. அந்த அளவுக்குலாம் உதவுவாங்களா காவல்துறையினர்ன்றதை இப்பதான் நாங்களே நேரடியா நிறைய பேர் கூட வேலை செய்யறவங்களே சொல்றாங்க, பரவாயில்ல காவல்துறை இவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்றாங்க அப்படின்ட்டு. ஒரு இடத்துல அப்படிதான் ஆச்சு. அவங்க கூட்டம் கூட்டி வச்சிருக்கிறதுல நாங்க போய் பேசும்போது இவங்க கோஷம் போடுறாங்க. அதான் அவங்க கொடுத்த அந்த இலவச பேருந்து, மகளிருக்கான உதவித்தொகை இதெல்லாம் நாங்க கொடுத்துருக்கோம், வாழ்க Dmk கோட்டு உதயசூரியன். ஆனா மக்கள் எல்லாரும் நான் மைக்ல பேசணும்னு என்ன பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. உடனே அங்க இருக்கிறவர் வந்து காவலர்கிட்ட கேட்கிறாரு, இந்த மாதிரி பாருங்க நாங்க கூட்டி வச்சிருக்க கூட்டத்துல அவங்க வந்து பேசுறாங்க, இந்த மாதிரிலாம் எப்படி முடியும்? உடனே காவலர் போய் முன்னாடி நின்னுட்டாரு. முதல்ல இந்த கூட்டம் கூட்டி வைக்கிறதுக்கே உனக்கு அனுமதி கிடையாது, இதை நான் வந்துட்டு திரும்ப கேட்டா நீ என்ன பண்ணுவ? அவங்களுக்கு உரிமை இருக்கு, அவங்க பேசிட்டு போட்டோம், நீ அதுக்கப்புறம் உன் வேலையை பாரு அப்படின்ற மாதிரி சொல்லி நடுவில் நின்னுட்டாரு. அதுக்கப்புறம் நாங்க பேச ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நாங்க பண்றது தப்பு அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரி மக்களும் உணர்ந்தாங்க, வெளிப்படையா தெரிஞ்சிச்சுன்னா அது காவலர்கள் தடுக்கணும்ல எங்களை.
இல்லை, நிறைய இடங்கள்ல மக்கள் வந்து எங்களுக்கு வந்து 3 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் உட்கார வச்சா 200 ரூபாய் கிடைக்குது, அந்த 200 ரூபாய் எதுக்கு நீங்க கெடுக்க பாக்குறீங்க?
இல்லையே, நாங்களாம் சொல்லுவோமே, நாங்க வர்றதை பார்த்துட்டு மக்களை கலைச்சு விடுவாங்க, அங்க போய் ஒரு கூட்டத்தை கூட்டி கொடுத்துருவாங்க. நான் அதெல்லாம் கொடுக்காம இருக்க மாட்டாங்க, கொடுக்கலன்னா நாளைக்கு எப்படி கூட்டம் வரும்? அதனால நாங்க அதையும் தான் சொல்றோம். எங்களை பார்த்து கலைச்சு விடும்போது அண்ணா டீயாவது கொடுத்துட்டு கலைச்சு விடுங்கண்ணா, பாவம் வந்திருக்காங்க, இல்ல காசு கொடுத்துட்டாவது போக வைங்க, எதுக்கு பாதியிலே அனுப்பி விடுறீங்க? மக்கள் எங்க மேல இது வரைக்கும் கோவப்பட்டதில்லை. நாங்க இப்படி வர வர எங்களையே நிமிர்ந்து நிமிர்ந்து எட்டி தான் பார்ப்பாங்க நாங்க பேசுறதே தவிர, ஒரு இடத்துல கூட நீ பேசுறது சரியில்லை, நாங்க இவங்களுக்கு தான் ஓட்டு போட போறோம், நீ கிளம்புன்னா சொல்ல மாட்டேன். அதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்றேன், துண்டறிக்கை எல்லாருக்கிட்டையும் நாங்க போய் கொடுக்குற இடத்துல சில நிர்வாகிகள் அனுமதிச்சிருவாங்க, கொடுத்துட்டு போ அப்படின்னு. சில பேர் கொடுக்கவே விட மாட்டாங்க. அந்த கொடுத்துட்டு போன்ற இடத்துல நாங்க போய் கொடுக்கும்போது எல்லாரும் இப்படி பார்த்துட்டே இருப்பாங்க. உடனே நான் ஒரு வார்த்தை சொன்னேன், அம்மா சீக்கிரமா படிச்சிருங்க பாட்டி, இல்லாட்டி நான் போனதுக்கு அப்புறம் கிழிச்சிட்டு கூட போட்டுருவாங்க, பிடுங்கிப்பாங்கன்னொடனே ஒரு பாட்டி என்ன பண்ணாங்க, அதை கேட்டுட்டு மடிச்சு அவங்க முந்தானை எடுத்து உள்ள வச்சு இப்படி சொருகுறாங்க. அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு நிமிஷம் கண்ணு கூட கலங்குது. இந்த அளவுக்கு அறியாமையில வச்சிருக்கிறீங்க. ஒரு நல்ல விஷயம் சொல்ல வந்தா கேட்கறதுக்கு மனசு இருக்கு, இன்னும் அந்த மக்கள் வந்து உண்மையாதான் இருக்காங்க. ஆனா ஆமாண்ணா, ஆனா அவங்கள வந்து முடிஞ்ச அளவுக்கு எப்படியாவது மாத்திரணும், காசுக்கு அடிமையாக்கணும்ன்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா இப்போ ஒரு நிமிஷமா நம்ம கோவம் வருமா வராதா?
மக்கள் வந்து கரெக்ட் ஆகலைன்னு சொல்றீங்க.
எனக்கு ஓட்டு வருது வரல, நாம் தமிழர் கட்சி ஜெயிக்குது ஜெயிக்கல, இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் இந்த மக்கள் நீங்க இப்படியே வச்சுட்டு இருக்க போறீங்க? அறியாமையில இருக்காங்கப்பா, கொஞ்சமாவது விடுங்க. நீங்க எதுவுமே பண்ணாதீங்க, நாங்களும் எதுவும் பண்ணல, நீங்களும் எதுவும் பண்ணல, மக்களா புரிஞ்சுப்பாங்க. அதுக்காவது ஒரு டைம் கொடுக்கணும். இல்லைன்னா இதே மாதிரி அடிமையா எவ்வளவு நாள் தாண்டா வச்சுட்டு இருப்பீங்கன்ற கோவம் தான் அது. அதை தான் நாங்க அவங்க கிட்ட நாங்க வந்து டீசெண்டா தான் அதுவுமே நம்ம கேட்போம். இன்னும் எவ்வளவு நாள் தானே இதே மாதிரி பண்ணிருப்பீங்க, உங்களுக்குன்னு ஒரு மனசாட்சி இல்லையா? இத்தனை தாலிகள் அறுத்தீங்க, இப்ப விழுப்புரத்திலே கள்ளச்சாராய மரணம்லாம் நடந்திருக்கு.
நேத்து 2 பேர் இறந்திருக்காங்க.
ஆமாண்ணா, ஆமா, இது கூடிய சீக்கிரம் இந்த மாவட்ட இந்த விக்கிரவாண்டி தொகுதிக்கு நம்ம வீட்டுக்கு உங்க வீட்டுக்கு வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், என்னதானே கிடைக்குது இதுல உங்களுக்குன்ற மாதிரி நான் அவங்க கிட்ட அப்படிதான் கேட்பேன். அது அவங்களுக்கு கோவம் வந்துச்சுன்னா என்னால பண்ண முடியாது. இது கூட பேசாம என்னால பரப்புரை செய்ய முடியாது.
உங்களுடைய பரப்புரையில அதிகமாக நீங்க வந்து பேசுனது வந்து இந்த டாஸ்மாக் குறித்து தான்.
ம்.
தேர்தல் பரப்புரை மேடையிலே வந்து அந்த மண்பானை, ஒரு வீரன் பாட்டில் அந்த மாதிரிலாம் வச்சு காட்டினீங்க.
ம்.
இந்த சாராயத்தை நான் ஒழிப்பேன், டாஸ்மாக மூடுவேன், மக்களை திரட்டுவேன் அப்படின்னு சொல்றது இது திமுகவை வந்து அக்யூஸ் பண்றதுக்காகவா, இல்லை உண்மையிலேயே வந்து களத்துல மக்கள் வந்து இந்த டாஸ்மாக மூடணும்னு நினைக்கிறாங்களா?
உண்மையாவே நான் இப்ப நாங்க வாக்குறுதிகள்லாம் இது இது இருக்குன்னு சொல்றதுக்கு முன்னாடியே நான் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, பாப்பா நீ அதெல்லாம் ஒன்றும் வேணாம், டாஸ்மார்க் மூடிடுவியா?
மக்கள் சொல்றாங்க.
ஆமாண்ணா, நிறைய பேட்டிகள்ல வீடியோலயே நீங்க பார்க்கலாம். நீ அதை நேத்து ஒரு பாட்டி சொன்னாங்க, இந்த மாதிரி பாட்டி நான் எனக்கு அதிகாரம் இருக்கு, நீங்க என்னை எம்எல்ஏவா தேர்ந்தெடுத்தீங்கன்னா எனக்கு என்ன லிமிட் இருக்கோ விக்கிரவாண்டி தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து டாஸ்மார்க்கையும் நான் மூடிடுவேன். நீங்க எந்த சந்தில போய் பார்த்தாலும் ஒரே ஒரு டாஸ்மார்க் இருக்காது பாட்டின்னா, அப்படி மட்டும் நீ பண்ணிட்டேன்னு வை, நான் என் உயிரை கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி இப்படி காட்டி என் முன்னாடி வந்து பேச, நீங்க உயிரெல்லாம் கொடுக்க வேணாம் பாட்டி, ஒரு ஓட்டை மட்டும் போட்டுரு அப்படின்னு.
ஒரு ஓட்டை மட்டும் போடுங்க.
அதனால மக்களே வந்து என்கிட்ட இதை கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. நான் இதை சொல்லும் போது அதெல்லாம் மூட முடியாதுன்னு சில பேர் சொல்லுவாங்க.
இல்லை, நீங்க எப்பவுமே வந்து பெண்கள் ஓட்டை விட ஆண்கள் வாக்கு தான் அதிகம்.
நாங்க சரிசமமா இதையும் சொல்லிடுவேன். நான் இதை சொல்ல நான் மறக்க மாட்டேன். டாஸ்மார்க் மூடிடுவோம்னா கவலைப்படாதீங்கன்னா, உங்களுக்காக கல்லு கடையை திறந்துருவோம், அதை அரசு பணியாவே மாற்றி நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்திலேயே அது ஒரு உணவுப் பொருள் தான் இருக்கு. அதனால தென்னம்பாலையும் பனம்பாலையும் நாங்கள் ஊருக்கு ஒதுக்குப்புறமா இல்லை நீங்கள் அனுமதிச்சா ஊருக்குள்ள கூட வச்சு விற்கிறதுக்கு அனுமதிச்சிருவோம். அதனால ஒன்றும் கவலைப்படாதீங்க. கல்லு குடிச்சு எந்த உயிர் போனதாகவும் வரலாறு இல்லை, எந்த குடும்பம் அழிஞ்சதாகவும் வரலாறு இல்லைன்ற மாதிரி அதையும் நான் அதை எடுத்து சொல்லிட்டு தான் வரேன்.
அதாவது மதுவிலக்கு கொள்கையில வந்து டாஸ்மாகை மூடினாலும் அதுக்கு இணையாக அவங்களுடைய உழைப்பை போக்குவதற்கு, களைப்பை போக்குவதற்கான
ஆமா, இப்போ கவர்மெண்ட் அதுதானே சொல்லுது, ஏன் மூட மாட்டீங்கன்னு கேட்டா அப்படிலாம் உடனே மூட முடியாது, பின்விளைவுகளை யார் சந்திக்கிறது? அப்ப பின்விளைவுகளுக்கு பேக்கப்பா நம்ம என்ன இருக்குன்னு யோசிக்கணும் இல்ல? அப்ப நாங்க அதையும் கொண்டு வந்துடுறோம்.
திமுக கிட்டத்தட்ட ஒரு 50 ஆண்டு காலமாக களத்துல இருக்கிற கட்சி, 5 முறை ஆட்சியில் இருக்காங்க, இப்போ ஆட்சியில் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு தேர்தல் பிரச்சாரம்னா பணம் செலவு செய்வதற்கு அமைச்சர்கள் இருப்பாங்க, தொழிலதிபர்கள் இருப்பாங்க, மணல் குவாரி அதிகாரிகள் இருப்பாங்க. நாம் தமிழ் கட்சிக்கு அதிகாரத்துக்கு வரல. 14 ஆண்டு காலமாக வந்து போராடிக்கிட்டு இருக்கிற கட்சி, வந்து நாடாளுமன்ற தேர்தலில் பெரும் செலவை செய்த ஒரு கட்சி. இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு எந்த அடிப்படையில் நாம் தமிழ் கட்சிக்கு பொருளாதார பின்னணி இருக்குது? எப்படி உங்களுக்கான தேர்தல் செலவை பார்க்குறீங்கன்னா, ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் உங்க கூட ஒரு 500 பேர் வராங்க, அவங்களுக்கான சாப்பாடு இருக்கு, தங்குமிடம் இருக்கு, இதுக்கெல்லாம் எப்படி சமாளிக்கிறீங்க?
நம்ம கட்சி ஆரம்ப காலகட்டத்திலே தேர்தல் ஆரம்பிச்ச உடனே திரள் நிதி அப்படின்ற ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கோம்னா நமக்கு ஒரே ஆதரவு உலக தமிழர்கள் மட்டும்தான்.
Crowd funding.
ஆமா, திரள் நிதி மூலியமா தான் நம்ம எல்லாரும் செலவு பண்ணிட்டு இருக்கோம். இப்ப நீங்க நம்ப மாட்டீங்க, இருங்க காட்டுறேன் சாம்பிள். நேத்து கூட ஒரு தாத்தா, நான் வந்து டாஸ்மார்க் மூட போறேன் தாத்தா, மூடிடுவேன் அப்படின்னு சொன்னதுக்கு அவர் எனக்கு, நீ மட்டும் அப்படி பண்ணிட்டேன்னு வைமா, உனக்கு கோடி புண்ணியமா போகும்ன்ட்டு இந்த 100 ரூபாய் தாத்தானா இந்த 100 ரூபாவை கொடுக்குறாரு. இது உண்மையா நடந்துச்சு. அக்கா தான் எடுத்துட்டு வந்து என்கிட்ட சத்யா அக்கா கொடுத்தாங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து
அதாவது ஓட்டுக்கு பணம் கொடுத்தது போய் மக்கள் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஆமா எனக்கு கொடுக்குறாங்க. இந்த 100 ரூபாய் வந்து பெரிய விஷயம்னு நினைக்காதீங்க.
இது உண்மையிலே தமிழ்நாட்டு அரசியல பெரிய மாற்றம் தான்.
ஆனா இந்த காலகட்டத்துல இந்த ஒரு இதுல களத்துல ஓட்டுக்கு காசு கொடுத்து கூட்டு போற கூட்டத்துக்கு மத்தியில நமக்கு வந்து காசு கொடுக்கறது அது 1 ரூபாவா இருந்தாலும் எவ்வளவு பெரிய ஒரு விஷயம்.
நிச்சயம் நிச்சயம் நிச்சயம்.
இதை பார்க்கும் போதெல்லாம் தான் எனக்கு மனசு வருத்தமா இருக்கும். இதுதான் என்னுடைய மக்கள், இதுதான் தமிழர்களுடைய மனநிலை. ஆனா இதை எப்படி இப்படி மாத்துறாங்க, இதை இப்படி மாத்திக்கிட்டு இருக்காங்களே அப்படிங்கிறது தான் எனக்கு வருத்தம். அதனால இதை மாதிரிதான் எல்லாமே. இந்த 100 ரூபாய் அது 1 லட்சம் 2 லட்சம் 10 லட்சம்ன்ற மாதிரி தான் கொஞ்சம் இருக்கிற இல்லாதவங்க கிட்ட இருந்து இது கிடைக்குது. நல்லா கொஞ்சம் வசதியா இருக்காங்க, நம்ம மேல வந்து இனப்பற்றோட இருக்காங்க, ஆதரவாளர்கள் உலக தமிழர்கள்லாம் இருந்தாங்கன்னா ஃபாரின்லலாம் வேலை செய்யறாங்கன்னா அவங்க கொடுக்குற காசு தான்.
தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் அந்த மாதிரி. தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கள்ளக்குறிச்சியுடைய கள சூழல் வந்து 4 முனை போட்டி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது.
ம் ம்
அதிமுக சார்பாலும் முதல்ல வேட்பாளர்லாம் அறிவிக்க போறதா சொன்னாங்க.
ஆமா.
அதன் பிறகு அவங்க இந்த இது ஜனநாயக முறையில் நடக்காது, ஈரோடுல ஏற்கனவே விக்கிரவாண்டியில அதே போல வந்து பல்வேறு இடங்கள் நம்ம நடந்ததை பார்த்தோம், ஆனால் இது முழுக்க முழுக்க ஜனநாயகத்துக்கு எதிராக இருக்குன்னு சொல்லி எங்கள் தேர்தல் களத்திலிருந்து விலகிறோம்னு சொன்னாங்க.
ம் ம்
இப்போ அதிமுக விலகிய பிறகு போட்டி மும்முனையாக மாறியது.
ம்
ஆனா பாமக என்ன சொல்றாங்கன்னா, நாங்க இது வந்து இருமுனை போட்டியாக கருதுறோம், உங்களை வந்து ஒரு போட்டியாவே கருதலை அப்படின்னு சொல்லி அன்புமணி அவர்கள் வந்து உங்களை கூட விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு.
ம் ஆமா.
தருமபுரியில நீங்க யாருக்கு வேலை பார்த்தீங்க, திமுக தானே வேலை பார்த்தீங்க, திராவிடத்தை தானே வந்து ஜெயிக்க வச்சிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு ஒரு குற்றச்சாட்டை சொல்லி ஒரு அவதூறு போல பரப்பியிருக்காரு.
ம் ம் ஆமா.
அதுக்கு உங்களுடைய பதில் என்னவா இருக்கு?
அண்ணா, முதல் விஷயம், மிகப்பெரிய ஒரு 3வது பெரிய கட்சின்னு சொல்லப்படுற நிலைமையில இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ஐயா வாயிலிருந்து சீமானோட கட்சி, அதுல ஒரு பாப்பா வேட்பாளர் அப்படின்னு சொல்ல வச்சதே நமக்கு எவ்வளவு பெரிய வெற்றின்னு பாத்துக்கோங்க. அவங்கெல்லாம் நம்மளை வந்து பேசக்கூடாது. ஒரு தலைவரா இருக்கிறாருன்னா தொண்டர்கள் பேசலாம். அவதூறுன்றது நீங்க வச்சிருக்க IT wing பரப்பலாம், உங்க தொண்டர்கள் பேசலாம், எல்லாரும் பண்ணலாம். ஆனா தலைவரா இருந்துக்கிட்டு நீங்க நேரடியா அந்த தாக்குதல் பண்ணியிருக்க கூடாது, பேசியிருக்க கூடாது. சரி, அப்படி இருந்தும் நீங்க பேசுறீங்கன்னா அதை நான் எப்படி பாக்குறேன்னா, அந்த அளவுக்கு நம்ம வளர்ந்துட்டோம், அந்த அளவுக்கு நம்ம டஃப் கொடுக்குறோம், அதனாலதான் நம்ம மேல இருக்கிற பயத்தால அவங்க அந்த மாதிரி பேசுறாங்க. சரி, பேசுனதும் பேசுனாங்க, அது உண்மையா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கிடையாது. ஒரிஜினல் வீடியோ இருக்கும் போதே அவர் மாத்தி பேசுறாருன்னும் போது என்னால என்ன பண்ண முடியும்? அதை நான்
இல்லை, அது என்ன வீடியோ? அந்த ஒரு
வாக்கு எண்ணிக்கை முடிஞ்சதுக்கு அப்புறம்னா நம்மளுடைய தர்மபுரி அலுவலகத்துல உட்காந்து நாங்க பேசுறோம்.
தருமபுரியில் பேசினது,
ஆமா, வாக்கு எண்ணிக்கை முடியுது. முடிஞ்சிட்டு அன்னைக்கு ஈவினிங் வந்து நான் விழுப்புரம் வர்றதுக்கு முன்னாடி கடைசியா எல்லாரையும் அந்த மாதிரி உணர்வுபூர்வமா நாங்க பேசிட்டு இருந்தேன்.
பொறுப்பாளர்களை சந்திச்சு ஒரு சென்ட் ஆஃப் பார்ட்டி மாதிரி.
அப்ப வந்து இதை சொன்னேன், இந்த மாதிரி நம்மளுடைய ரவுண்டு 22 சுற்றுகள் இருந்தது. எல்லா சுற்றுலையுமே நமக்கு கொஞ்சம் வாக்கு எண்ணிக்கை கம்மியாக தான் வந்துட்டு இருந்ததுன்னும் போது எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருச்சு, சரி நமக்கு வாய்ப்பு இல்லை இந்த தடவை அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் நம்மளுடைய அடுத்த நோக்கம் என்னவா இருக்கும், நம்ம யாரை வீழ்த்தணும்னு நினைச்சோம், ஆரியர்களை. பிஜேபி உள்ள வேர் ஊனக்கூடாதுன்றது தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருந்துச்சு. அதனால தான் நாங்கள் வந்து எல்லா பரப்புரையிலையும் பாட்டாளி மக்கள் கட்சின்னே நான் குறிப்பிட மாட்டேன், பிஜேபி கூட்டணி, பிஜேபி கூட்டணி.
இல்லை, அவங்க நம்ம ஒரு நட்பு சக்தியாக தான் பார்க்குறோம், பகை போறோம்னா பார்க்கல, நட்பு சக்தி தான் பார்க்குறோம்.
ஆமா, எனக்கு அவங்க என்னன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் நமக்கும் என்னன்னா, அதுவும் இல்லாம அண்ணனே சொல்லிட்டாரு அவங்கள பத்தி பேசக்கூடாதுன்றதால நான் எங்கேயுமே பயன்படுத்த மாட்டேன். பிஜேபி தான் என்னுடைய டார்கெட். அப்போ அந்த கலந்தாய்வுல,
பிஜேபி தலைமையிலான அந்த கூட்டணி தான் நம்ம எதுக்குறோம்.
ஆமா, அப்போ அந்த கலந்தாய்வுல நான் சொன்னேன், எல்லா சுற்றுலையும் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தான் வந்து முன்னிலையில வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் நான் பார்க்கும்போது மொத்தம் 39 தொகுதிகள்ல திமுக முன்னிலை, ஒரே ஒரு தொகுதியில மட்டும்தான் பிஜேபி முன்னிலை.
ஓ,
நீங்க டிவிலே பாத்தீங்கன்னா கூட பிஜேபி முன்னிலைன்னு தானே நான் போட்டிருப்பாங்க, அதை தான் நான் சொன்னேன், பிஜேபி முன்னிலைன்னு வந்துட்டு இருந்தது.
ஆமாம்,
அப்ப என் மனசுல உண்மையா என்ன தோணுச்சுன்னா, பரவாயில்ல பிஜேபி எந்த தொகுதியிலையும் வரல, ஒரே ஒரு தொகுதியில வருது, அதுவும் நான் நின்னு வேலை செஞ்ச தொகுதியில வருது, அந்த பாவப்பட்ட பூமி தர்மபுரியா தான் இருக்கணுமா? அப்ப எனக்கு மனசுல வலிக்கும்ல, நம்ம இவ்வளோ பேசியும் பாஜகவை எதிர்க்க முடியல, வேற ஒண்ணு வச்சுட்டோன்ற ஒரு இதுலதான் நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் கடைசியா பாஜக தோல்வின்னு வரும்போது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்தது. அதை தான் நான் அவங்க கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருந்தேன், நம்மளுடைய உறவுகள் கிட்ட. அப்பதான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருந்தது. பாஜகவை நம்ம வரவிடல, வெளியில இருந்து ஒரு பொண்ணு வந்து இதே தான் பேசிப்பேன், வெளியில இருந்து ஒரு பொண்ணு வந்து பாஜகவை பத்தி பேசி வீழ்த்திட்டோம் அப்படின்றது நமக்கு மிகப்பெரிய பெருமை. இதனால நம்ம எவ்வளவு வேணாலும் பெருமைப்பட்டுக்கலாம். இதுதான் என்னோட ஸ்டேட்மெண்ட். இதுல நான் சௌமியா அன்புமணின்ற வார்த்தையே யூஸ் பண்ணலை. எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். நான் கூட ராவணன் தொலைக்காட்சியெல்லாம் சொல்லியிருப்பேன், அந்த அக்கா நேரடியாக என்கிட்டலாம் வந்து பேசுறாங்க. இவ்வளோ பெரிய ஒரு ஆளுமை நம்மகிட்ட, அவ்வளோ பெரிய ஆளுமை நம்மகிட்ட வந்து பேசுறதுலாம் அது நிறைய பேரால அந்த மாதிரி இருக்க முடியாது கேஷுவலா.
தேர்தல் பரப்புரையில்
அதனால ஏன்னா அப்படிதான் பார்க்குறேன், பாட்டாளி மக்கள் கட்சியுமே சரி எல்லாரையுமே அப்படிதான் பார்க்கும்போது அன்புமணி ஐயா சொல்லியிருக்காரு, நான் வந்து சௌமியா அன்புமணியை வீழ்த்திட்டேன், பாமகவை தோக்கடிச்சிட்டேன். இதெல்லாம் என் வாயிலிருந்து வரவே இல்லைண்ணா. இப்ப நான் சொன்ன ஸ்டேட்மெண்ட் தான் அங்கே வச்சேன், அந்த காணொலியுமே அப்படியே தான் இருக்கும். அதனால அவரு வந்து கொஞ்சம் மாத்துறாரு, அது வெளிப்படையா சொல்ல முடியாது.
இல்லை, அவருடைய தவறான புரிதலாக கூட இருந்திருக்கலாம்.
ஒரு குறிப்பிட்ட சமூகத்துல இருந்து தான் நானும் இருக்கேன்றதால ஒருவேளை அந்த ஓட்டுலாம் நமக்கு வந்துருமோ, நாம் தமிழர் கட்சிக்கு வந்துருமோ.
அதாவது இல்லை, இளைஞர்களை மட்டும் தான் சொல்றாரு. அந்த இளைஞர்கள் புரிஞ்சுக்கோங்க, இளைஞர்களுடைய வாக்கு வந்து நமக்கு இருக்கு அப்படிங்கிறத.
ஆமா, அதான் அந்த சமூகத்தினர் ஓட்டு நமக்கு வந்துருமோன்ற ஒரு பயத்தால தலைவரே அவதூறு பரப்புறாரு. நம்ம அதனால இதுக்கு பதில் கொடுக்கணும்லாம் அவசியம் இல்லைண்ணா. ஏன்னா பதில் கொடுத்து அந்த பொண்ணு வாயிலேருந்து என்ன வருதுன்றதை பார்த்து தான் மக்கள் முடிவு பண்ணணும். இல்லை நான் பேசின வீடியோ பரவிட்டு தானே இருக்கு, அதை பார்த்து புரிஞ்சுப்பாங்கன்னு நான் விட்டுட்டேன். அதை பத்தி எதுவும்
70 ஆண்டுகால திராவிட ஆட்சி, கிட்டத்தட்ட 5 முறை திமுகவே வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. இது 6வது ஆட்சி. விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி உள்ள பார்க்கும்போது கிட்டத்தட்ட பல ஊர்களை குடிசைகளை பார்க்க முடிஞ்சது.
ம்.
எங்கள் ஊர்களில் வந்து வயல்வெளிகளில் வந்து ஏர் உழும்போது அந்த தார் பாய்ச்சிக்கிட்டு அந்த கோமணன்னு சொல்லுவாங்க, அதை கட்டிட்டு இறங்குவாங்க.
ம்.
அது வந்து ரொம்ப ரேராக தான் இருக்கும். இப்போல்லாம் அந்த மாதிரிலாம் கூட இல்லை. ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த மாதிரி வயதானவங்க வந்து அந்த மாதிரியான உடை உடுத்திருப்பாங்க.
<laughs>
இங்கே சாதாரணமாகவே கிராமங்களில் பார்க்கும்போது அந்த வேட்டி கூட இல்லாத பெரியவர்களை பார்க்க முடிஞ்சுது.
ம்.
ஏன் இந்த வறுமை நிலை? ஒரு பெரிய ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்க மாதிரி இருக்கு, பெரிய ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கு. அதாவது சென்னைக்கும் விக்கிரவாண்டிக்கும், இல்லை மதுரைக்கும் விக்கிரவாண்டிக்கும், கோயம்புத்தூர் விக்கிரவாண்டிக்குமான இடைவெளி வந்து ரொம்ப தூரமா இருக்கு.
ஆமா. <laughs>
ஒரு கண்டு கொள்ளப்படாத ஒரு பகுதியாக ஒரு ஒரு என்ன சொல்ற, ஒரு அத்திப்பட்டி சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இருக்குது.
ம். ம்.
அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
<clears throat> விக்கிரவாண்டி முழுக்க முழுக்க கிராமங்கள் தான். இங்க பெரும்பான்மையான இடம் வந்து கிராமம் மட்டும்தான் இருக்குது. அதுதான் நான் உங்க பேட்டியில சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் ஒரே பிரச்சனை இந்த திராவிடர்கள் தான். அவங்கள சரி பண்ணிட்டோம்னாலே நம்ம இவங்களோட வாழ்வாதாரத்தெல்லாம் உயர்த்திடலாம். இப்படியே வச்சுக்கிட்டு இருந்தா தானே அவங்க கிட்ட இருந்து ஓட்டு வாங்க முடியும். இப்ப நான் சொன்ன மாதிரி அந்த பாட்டிலாம் வந்து நம்ம துண்டறிக்கை ஒளிச்சு வச்சாங்க இல்லையா, அப்ப அவங்களெல்லாம் இதே மாதிரி அறியாமையில வச்சுக்கிட்டு இருந்தா அவங்க வாழ்வாதாரத்தை அதே ஸ்டேஜ்ல வச்சுட்டு இருந்தாதான் அவங்களுக்கான ஏழைகளின் சின்னம்னு வரைய முடியும், புதிய சூரியன்னு போட முடியும். அப்ப அவங்களுடைய வாக்குகளை வாங்க முடியும். அதனால முடிஞ்சாலுமே இவங்க செய்ய மாட்டாங்க. முன்னேற்றணும்னு நினைச்சாலுமே இந்த திராவிடர்கள் பண்ண மாட்டாங்க. அவங்க முன்னேற்றுறது திராவிடர்களை தான், திராவிட முன்னேற்ற கழகம். தமிழர்களை முன்னேற்றம்னா அதுக்கு நம்ம தான் வரணும். உறுதியா நம்ம வந்ததுக்கு அப்புறம் நீங்க அடுத்த தடவை வந்து கேட்கும் போது இந்த நிலைமை இருக்காது.
சரி, பரப்புரைக்கு போவோம், மக்களை சந்திப்போம்.
சரிண்ணா.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.